மைய பகுதியான கோயம்பேடுல ஒரு கோவில் இருக்கு. ஆனா இது ஏதோ ஒரு சாதாரண கோவில் இல்ல. இதோட பேர்லயே ரெண்டு பெரிய இதிகாச கதைகள் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன கதை? வாங்க நாம சேர்ந்து அதை தெரிஞ்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு ராஜாவோட தேர், மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்த ஒரு சிவலிங்கம், அப்புறம் சாக்ஷாத் ராமரோட ரெண்டு மகன்கள். இவங்க எல்லாருக்கும் சென்னையில இருக்கிற ஒரே கோவிலோட என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இந்த சுவாரஸ்யமான கேள்விக்கான பதில தான் நாம இப்போ தேட போறோம். சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கோவிலோட வரலாறு ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான விபத்துல இருந்து தான் தொடங்குது. அந்த ஒரு எதிர்பாராத சம்பவம் எப்படி ஒரு தெய்வத்தையே வெளிக்கொண்டு வந்துச்சு, இந்த கோவிலுக்கு அதோட முதல் பேரை கொடுத்துச்சுன்னு முதல்ல பாப்போம். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சோழ மன்னர் இந்த வழியா அவரோட தேரில போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ திடீர்னு தேரோட சக்கரம் மண்ணுக்குள்ள மாட்டி நின்னுடுச்சு. என்னடா இதுன்னு வீரர்கள் இறங்கி தோண்டி பார்த்தா, அடேங்கப்பா, அங்க ஒரு சிவலிங்கம் சக்கரம் பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த தெய்வீக காட்சியை பார்த்த மன்னர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. உடனே அந்த இடத்துல ஒரு கோவிலை கட்ட உத்தரவு போட்டாரு. ஆனா ஒரு விஷயம், அந்த தேர் சக்கரம் மோதினதால அங்க கிடைச்ச சிவலிங்கம் வழக்கமா இருக்கிறத விட கொஞ்சம் குட்டையா, அதாவது உயரம் கம்மியா இருந்திருக்கு. பார்க்க சின்னதா இருந்தாலும் இந்த உருவ அமைப்பு தான் இந்த கோவிலோட மொத பேருக்கு காரணமா அமைய போகுது. அதனாலதான் குறுகிய அல்லது குட்டையான அந்த இறைவனுக்கு மக்கள் எல்லாரும் குறுங்காலீஸ்வரர்னு பேர் வச்சாங்க. சிம்பிளா சொல்லணும்னா குட்டையான உருவம் கொண்ட இறைவன். பாத்தீங்களா, அந்த மன்னனோட தேரிலிருந்து எப்படி இந்த கோவிலோட முதல் பேர் வந்துச்சுன்னு? ஆனா நில்லுங்க, இந்த கோவிலோட கதை இதோட முடியல. இது வெறும் முதல் பாகம் தான். இப்போ நாம இன்னும் பல ஆயிரம் வருஷங்கள் பின்னோக்கி போக போறோம், நேரா ராமாயண காலத்துக்கே. இப்போ கதை ராமரோட மகன்களான லவனையும் குசனையும் சுத்தி நகருது. அவங்க தங்களோட அப்பா யாருன்னே தெரியாம வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துல வளர்றாங்க. அப்பதான் ராமர் நடத்தின அஸ்வமேத யாகத்தோட குதிரை அங்க வருது. இந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் அதை விளையாட்ட பிடிச்சு கட்டி போட்டுடுறாங்க. இதனால லக்ஷ்மணன் சத்ருக்னன் தலைமையில ஒரு பெரிய அயோத்தி படையே உங்களோட சண்டைக்கு வருது. கடைசியில வால்மீகி முனிவர் தான் தலையிட்டு, அட நீங்க சண்டை போடுறது உங்க அப்பாவோடவே அப்படின்னு உண்மையை சொல்றாரு. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, நாம பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு. அதாவது பித்ருதோஷம், முன்னோர்களை அவமதிச்ச பாவம் அவங்கள பிடிச்சிடுச்சு. அந்த பாவத்தை போக்கிக்க அவங்க ரெண்டு பேரும் சிவனை மனமுருகி வழிபட்ட இடம் தான் இதே இடம். அப்படி குசனும் லவனும் சேர்ந்து வழிபட்டதால இந்த இடத்துக்கு குசலவபுரினும் இங்க இருக்கிற இறைவனுக்கு குசலவபுரீஸ்வரனும் இன்னொரு பேர் வந்துச்சு. ஆக ஒரே கோவிலுக்கு ரெண்டு பெரிய வரலாறு. தேர்ச்சக்கரத்தால குறுங்காலீஸ்வரர், ராமரோட மகன்களால குசலவபுரீஸ்வரர். அடடா, என்ன ஒரு பொருத்தம்! சரி, இந்த கோவிலோட பேர்களுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய கதை இருக்குன்னா யோசிச்சு பாருங்க, இந்த கோவிலோட அமைப்பிலையும் சிலைகள்லயும் எவ்வளவு ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கும்னு. வாங்க ஒரு சின்னதா ஒரு தெய்வீக உலா போயிட்டு வரலாம். இந்த கோவிலுக்குள்ள நீங்க கால் வச்சாலே போதும், இது மத்த கோவில்கள் மாதிரி இல்லன்னு உங்களுக்கே புரியும். முதல்ல கோவில் மொத்தமும் வடக்கு பார்த்த மாதிரி கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு மோட்சஸ்தலம், அதாவது முக்தி அளிக்கிற இடம்னு அர்த்தம். அடுத்து அம்மன் சன்னதிக்கு போனீங்கன்னா அம்பாளோட இடது கால் கொஞ்சம் முன்னாடி வச்ச மாதிரி இருக்கும். எதுக்கு தெரியுமா? பக்தர்களோட கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற அவங்க தயாரா இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு. அது மட்டும் இல்ல, குரு பகவான் தட்சிணாமூர்த்தி மூலவருக்கு பின்னாடி உட்கார்ந்திருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு அமைப்பு. இப்படி நிறைய ஆச்சரியங்கள் இந்த கோவில் முழுக்க இருக்கு. இதுல ஹைலைட்டே இங்க இருக்கிற நவகிரக சன்னதி தான். அது ஒரு கலை பொக்கிஷம்னே சொல்லலாம். இது பஞ்சவர்ண முறையில, அதாவது அஞ்சு விதமான நிறங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. தர மஞ்சள் நிறத்திலையும், பீடம் வெள்ளையாவும், அதுக்கு மேல இருக்கிற தாமரை சிவப்பாவும், தேர் கருப்பு நிறத்திலையும், அதுக்கு மேல இருக்கிற தெய்வங்கள் பச்சை நிறத்திலையும். அடடா, இப்படி ஒரு கலர்ஃபுல்லான நவகிரக சன்னதியை வேற எங்கேயாவது பாக்குறது ரொம்ப கஷ்டம். சரி, இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற இந்த கோயில் இப்போ நம்மள மாதிரி பக்தர்களுக்கு என்னென்ன நன்மைகளை தருது, இதோட ஆன்மீக முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நவகுசரோட கதையில இருந்தும் இந்த கோவிலோட அமைப்புல இருந்தும் இங்க வர்ற பக்தர்களுக்கு முக்கியமா மூணே மூணு வரங்கள் கிடைக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இந்த மூணு விஷயங்கள் தான் இந்த கோவிலை ஆன்மீக ரீதியா இவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்துது. இங்க வர்றவங்கள நிறைய பேரு கல்யாண வரம் கேட்டு வர்றவங்க தான். ஒருவேளை கல்யாணத்துல தடைகள் இருந்தா அவங்க அம்மனோட வலது பக்கம் நின்னு வேண்டிக்கிறாங்க. இன்னும் கல்யாணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவர் அமையணும்னு மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அவங்களோட நம்பிக்கை வீண் போனதா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க.
ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன் என்னன்னா பித்ரு தோஷத்தை நீக்கிறது தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? லவனும் குசனும் தங்களோட அப்பா கிட்டயே சண்டை போட்ட பாவத்தை போக்கிக்க இங்கதான் தவம் இருந்தாங்க. அதே மாதிரி முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையா பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பரிகார ஸ்தலம். அப்போ பாருங்க, இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு வர்றதால மூணு பெரிய பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஒண்ணு, முன்னோர்களோட தோஷம் நீங்குது. ரெண்டு, நல்ல திருமண வாழ்க்கை அமையுது. மூணு, கடைசியில மோட்சத்துக்கான வழியும் பிறக்குது. இதுதான் இந்த கோவிலோட மும்முனை அருள்னு சொல்லலாம்.